மருத்துவமனைகள்ல நிறைய இடங்கள்ல மருத்துவ ஈஸியாக இருக்கு, எமர்ஜென்சி கேர் ரெக்கவரி சென்டர் இருக்கு. ரெண்டாவது, நம்ம இங்க பேசிக்கக்கூடிய விஷயங்கள்ல வந்து பொதுவா வந்து ஒரு இப்ப தற்போதைய சூழல்ல வந்து எல்லா பிரச்சனைகளும் தனி மனித பிரச்சனையா பார்க்கப்படுது. தனி மனிதர்களே அதுக்கு பொறுப்பெடுக்க வேண்டும்ன்ற விஷயங்கள் முன்னிறுத்தப்படுது. அந்த பொறுப்பு அந்த அவனே நம்ம பிரச்சனைக்கான தீர்வு நோக்கி போக வேண்டும் என்பதையும் வெவ்வேறு அரசுகள் உலகம் முழுக்க வந்து நியோலிபரல் பாலிசிஸ்ல வந்துட்டு தன்னுடைய பிரச்சனைகளை கை கழுவி விட்டு உலகம் முழுக்கக்கூடிய அரசுகள் வந்துட்டு கை கழுவி விட்டு பிரச்சனைகளை கை கழுவி விட்டு போறாங்க. இந்த போக்குல வந்துட்டு பல்வேறு பெரும் மேக்ரோ டிட்டர்மினன்ட்ஸ், பரந்தப்பட்ட காரணிகள்னால ஏற்படக்கூடிய நெருக்கடிகள் வந்து தனி மனித சிக்கலை உண்டாக்கி அவனுக்கு டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி எல்லாம் உண்டாக்கக்கூடிய சூழல்ல அவனுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அவன் தான் காரணம்ன்றது அந்த விஷயம் திணிக்கப்படுது. அதுக்கு அவனையே தீர்வு எடுக்கணுன்றதையும் முன்னிறுத்தப்படுது. அதை நம்ம கேள்வி கேட்கணுன்றது தான் நம்ம முன்னாடி இந்த அமைப்புக்கான விஷயமா நம்ம வந்து பேசுறது ஒண்ணு. அப்போ செல்ஃப் ரெஸ்பான்சிபிலைசேஷன், செல்ஃப் கவர்மெண்டாலிட்டி அப்படின்ற வார்த்தைகள் வந்து இப்ப நியோலிபரலிசம் வந்து சர்வசாதாரணமா நீங்களே நமக்கு நாமே நாமே பொறுப்பெடுத்துக்கணும், நம்மளே தீர்வு கண்டுக்கணும் அப்படின்ற விஷயங்களும், இப்ப பிரச்சனைகளுக்கெல்லாம் நீ தான் காரணம், வழியெல்லாம் குறை சொல்லிடாத, நீ தான் உனக்கு தான் பிரச்சனைன்ற விஷயத்தை அந்த கருத்தியலை வந்து எப்படி வந்து சைக்கியாட்ரி உள்வாங்கி இருக்குன்றதையும் கேள்வி நம்ம எழுப்ப வேண்டிய விஷயமும் இருக்கு. இப்போ பெண்கள் வந்து gender differences of mental health இருக்கு, அதுல யாரும் மறுக்கவே இல்லை. அதை நான் வந்து கேள்வியாவே வைக்கல, அதை பதிவே செஞ்சேன். பல்வேறு ஒடுக்குமுறைகள், பிரச்சனைகள் பெண்கள் மீது அதிகமா இருக்கு. இப்போ கொரோனாக்கு பிந்தைய காலகட்டத்தில் உளவியல் நெருக்கடிகள் பெண்களுக்கு அதிகமா இருக்கு. குடிப்பழக்கம் மிக அதிகமா இருக்கிறதுனால வந்து ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள், பொருளாதார நெருக்கடிகள், பெண்கள் மீது தான் அந்த பாதிப்புகள் மிக அதிகமா வருது. அதனால உளவியல் நெருக்கடிகள் அதிகமா வந்து என்ன பண்றதுன்னே தெரியலன்ற நெருக்கடிகள்ல தற்கொலை பண்ணி யோசனை வருது சார், ஆனா நான் தள்ளி போடுறேன். 50 ரூபாய் சம்பளத்தில் 50 ரூபாய் தினமும் செலவு செஞ்சு 6 பேர் சாப்பிட்றோன்னு ஒரு அம்மா சொல்லுது. 9,000 சம்பளம், 7,500 ரூபா கடன் கட்டணும், 1,500 ரூபா தான் காசு மிச்சம் இருக்குது. கணவனுக்கும் குடிப்பழக்கத்துக்கு கொடுக்கணும். இப்போ நான் கணக்கு போட்டு சொன்னேன், 50 ரூபா தானமா இருக்குது அப்படின்னு. 6 பேர் சாப்பிட்றோம் சார், பல நாள் பட்னியா போறோம். எங்கேயும் இல்லை, செங்கல்பட்டுலேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு உத்திரமேரூர் தாலுகாவில் இருக்கக்கூடிய ஒரு ஊர்ல ஒரு அம்மா சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அப்ப இந்த விஷயங்களை அவங்களுக்கு இருக்கக்கூடிய உளவியலை நெருக்கடிகளை நாம டிப்ரெஷன்ற ஃப்ரேம் ஒர்க்குள்ள கொண்டு வந்து மருந்து மாத்திரைகளை எழுதி முடிச்சுட்டு தூக்கி போட்டு போகலாம். நம்ம அப்படி பண்ண முடியாது. அப்ப அதை வந்து நம்ம வெவ்வேறு துறை சார்ந்து இருக்கவங்களுக்கு இதெல்லாம் இருக்குன்றதுக்கான ஒரு ப்ராடர் ஃப்ரேம் ஒர்க்குள்ள கொண்டு வந்து நம்ம பேச டயலாக் ஏற்படுத்த வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. இந்த திரைப்படம் இந்த டயலாக்கான ஒரு விஷயமா இருக்கு. ஒரு கான்வர்சேஷனை கிரியேட் பண்ணுது. இந்த குழந்தை என்ன ஆகுன்றது அந்த அவங்க கேள்வி கேட்குறாங்க. எனக்கு பயமா இருக்குன்றாங்க. நான் அதை யோசிக்கவே இல்லையே, இப்படி திரும்ப போய் முடியுதே, இப்ப நீங்க கேள்வி வைக்கிறீங்களேன்றாங்க.
அப்போ அது வந்து அரசாங்கத்துக்கான ஒரு விஷயமாவும், அரசு வந்து இந்த பிரச்சனைகளை வேற ஒரு ஃப்ரேம் ஒர்க்ல பார்க்க வேண்டிய சூழல்ல இருக்குன்ற ஒரு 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 விஷயத்தை நம்ம ஒரு டயலாகாகவும் வைக்கிறோம். ஒரு mental ஹெல்த்தை நீங்க வந்து வெறுமனே வந்து தனி மனித பிரச்சனையா பார்க்க முடியாது. இது வந்து ஒரு சமூக சூழல்ல வருது. இந்த சமூக சூழல் ஒரு கொந்தளிப்போட இருக்கு, நெருக்கடியில இருக்குது. இதுல வந்து மிகப்பெரிய பாதிப்பு பெண்கள் மீது இருக்குது. அதை வந்து ரிஃப்ளெக்ட் ஆயிட்டே இருக்குது. அவங்க வந்து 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 உதவி நாடி வர்றாங்க. குழந்தைகளுக்கும் அந்த பாதிப்பு மிக அதிகமா இருக்குது. ஆண்கள் எல்லோரும் வந்து நிறைய பேர் வந்து அவங்களும் பிரச்சனைகள் இருக்குது, வெவ்வேறு வடிவத்தில் இருக்குது. அவங்க வடிகாலா வந்து குடியை வந்து போய் தேர்ந்தெடுக்கிறாங்க. அதுல நிறைய பேர் சிக்கல்ல இருக்கிறாங்க. மிகப்பெரிய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய 20ல இருந்து 40 வயசு இருக்கக்கூடிய நபர்கள் வந்து தன்னுடைய ப்ரொடக்டிவ் பீரியடை வந்துட்டு இழந்து போய் நிறைய பேர் உடல் ரீதியான பாதிப்புகளோட கொரோனாக்கு பிந்தைய காலகட்டத்தில் நிறைய பேர் தீவிரமான பிரச்சனையோட வந்துகிட்டு இருக்கிறதையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலை.